அப்பா பாஷா அவர்கள்.
அடங்கொம்மால.
என்னது அப்பாவா? ஐம்பது தமிழர்களை துடி துடிக்க கொன்னு இருக்கான், அவனை போய் அப்பான்னு சொல்றியே, உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா? தீவிரவாதத்துக்கு ஆதரவா ஊர்வலம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கறாங்க, ஆனா தீவிரவாதத்துக்கு எதிராக பேசினா கைது பண்றாங்க.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அப்பா அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு புனிதமான சொல். ஆனா அந்த சொல்லுக்கே இன்னைக்கு இழுக்கு ஏற்படுற மாதிரி இந்த ஆமக்கரி சீமான் ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர்ல பதினெட்டு இடங்களுக்கு மேல குண்டு வெடிக்குது. அதுல மருத்துவமனை, அரசு மருத்துவமனையும் உள்ளடங்கியிருக்கு. அரசு மருத்துவமனைனா எல்லாருக்குமே தெரியும், ஏழைப்பாளைங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க, உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்க ஏழைப்பாளைங்க அங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, பச்சிளம் குழந்தைகள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் பொருட்படுத்தாம ஏவு இறக்கம் இல்லாம அங்க போய் குண்டு வச்சிருக்கானுங்க. இந்த குண்டு வெடிப்புல கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு பச்சை தமிழர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இருநூறுக்கு மேற்பட்ட பச்சை தமிழர்கள் இருநூறுக்கு மேற்பட்ட பச்சை தமிழர்கள் உயிரோட இருந்தும் தினம் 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 அணு அணுவா செத்துக்கிட்டு இருக்காங்க. கை இல்லாம கால் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் பொருட்படுத்தாம இந்த குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த தலைவனோட மரணத்துக்கு போய் அப்பா இறந்துட்டாரு, அப்பா ஜெயில இருந்தாரு அப்படின்னு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம இந்த சீமான் பேசியிருக்கான்.
அப்பா பாஷா அவர்கள்.
இதெல்லாம் பார்த்த பிறகு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இந்த சீமான் அப்படிங்கிற கல்சடைக்கு கொஞ்சம் கூட நம்ம மறந்துட்டு கூட மரியாதையே கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். ஒவ்வொரு தமிழ் சொந்தங்களும் இவன் எங்க வந்தாலும் நம்ம கேள்விகளால் அவனை விரட்டி அடிக்கணும். ஏன்னா நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எப்படி இலங்கையில நம்மளுடைய தமிழ் சொந்தங்களை சிங்களம் கொன்னானோ அதே மாதிரி நம்ம சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நம்முடைய தமிழ் சொந்தங்களை ஐம்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட தமிழ் சொந்தங்களை இங்க இருந்துகிட்டு ஒருத்தன் கொன்னு இருக்கான். அவனுக்கு சப்போர்ட் பண்றானா இவன் எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலா இருப்பான். ஆனா இவனுடைய ரெட்டை வேடத்தை பாருங்க. கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறான், அதுல என்ன சொல்றான்னு பாருங்களேன்.
உருது பேசுற முஸ்லீம் உருது பேசுற முஸ்லீம் தான், அவரை தமிழரா ஏற்க முடியாது.
அதாவது சீமானை பொறுத்த அளவுக்கு பத்து வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கும்பலை சேர்ந்த யாருமே தமிழர்கள் கிடையாது அப்படிங்கிறது தான் சீமானோட நிலைப்பாடா இருந்திருக்கு.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழர்களோட கலாச்சாரம், அந்த இறந்து போன ஐம்பத்தி எட்டு தமிழர்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு அப்பா அப்பா அப்படின்னு கேவலம் ஓட்டு பிச்சைக்காக இந்த சீமான் பேசியிருக்கான் பாருங்க. இது அநாகரிகத்தோட உச்சம். நிச்சயமாக மத்திய அரசு இவன் மேல நடவடிக்கை எடுத்து தூக்கி உள்ள போடணும். இல்லைன்னா இந்த மாதிரி தீவிரவாதத்துக்கு ஆதரவாக தொடர்ந்து இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த செயலை எவனுமே கண்டிக்கல, எவனுமே கண்டிக்கல. தமிழகத்தோட பிரதானமான கட்சியா இருக்கிற திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், ஏன் இப்போ புதுசாக கட்சி தொடங்கினாப்புல பனையூர்ல வச்சு நடத்திட்டு இருக்காப்புலையே டிவிகே விஜய், அவங்க எவனுமே வாயை திறக்கல. காரணம் என்னன்னா சிறுபான்மையர் ஓட்டு, அந்த ஓட்டுக்காக எதனாலும் ஆதரிப்பாங்க இவங்க. அந்த முடிவை தான் இந்த கட்சிகள் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் மட்டும் ஐம்பத்தி எட்டு தமிழர்களுக்காக இன்னைக்கு களத்தில் இறங்கி பேசியிருக்காரு. உண்மையிலேயே அவருடைய பேச்சு இன்னைக்கு பயங்கரமான அந்த ஐம்பத்தி எட்டு தமிழர்களோட அந்த குடும்பத்தில் ஒருத்தராக பேசியிருக்காரு. அந்த அளவு மிகவும் தெளிவாக பேசியிருக்காரு. தமிழகத்துக்கு தீவிரவாதத்தால் எவ்வளோ ஆபத்து அப்படிங்கிறத பேசியிருக்காரு. இந்த பேச்சை மட்டும் யாருமே, அதாவது தமிழர்கள் மீது பற்றுள்ள எவனுமே அரசியல் அப்படின்னு சொல்லவே மாட்டான். அப்படி சொன்னான்னா அவன் முரட்டு மூடனா தான் இருப்பான் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இப்போ annamalai அவர்கள் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத சுருக்கமா முக்கியமான நிகழ்வுகளை மட்டும் பார்த்துடலாம். முதல்ல ஸ்டாலின் அவர்களை நோக்கி கடுமையான கேள்வியை முன் வச்சுட்டு எந்த மீடியாக்களும் இதுவரைக்கும் பேசாத உண்மையை, உண்மை நிகழ்வை, கோயம்புத்தூர் கார் குண்டுவெடிப்போட பின்னணியை பத்தி அவ்வளோ கணக்கச்சிதமா சாமானியர்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு.
நான் முதல்ல பேசுற அஞ்சு நிமிஷம் நேரா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்குங்க ஐயா நேரடியாக இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. முதல் ஐந்து நிமிடம். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில்ல ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி, நான் எல்லாம் சொல்றேங்க, என்ஐஏ சார்ஜ் ஷீட் என்ன போட்டிருக்கிறாங்க, டார்கெட் யார், எல்லாம் இன்னைக்கு முதல் முறையா சொல்றேன். இந்த வீடியோல என்ன பேசியிருந்தான், யாரை கொல்வதற்காக வந்தார்கள், இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றேன். அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான். நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும். அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப்ஸ் ஆகி கீழே விழணும். இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான். அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் புடிங்குது, வண்டி அங்கேயே நிக்குது. இறங்கி தொலாவி பார்க்கறான், அதை தள்ளி பார்க்கறான், அது வெடிச்சு அவன் இறந்துடுறான்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள், தொண்டர்கள், சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகுண்டு தாக்குதல். முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னாரு. ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கறதுக்கு உதாரணம். அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது. அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுறேங்க ஐயா. இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா, பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல. அதுல இந்த முபின் ஒருத்தன். எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார். உமர் ஃபரூக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த ஃபக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்ககிட்ட இருந்து இந்த காடு விடுதலை பெற்று விட்டது, நம்முடைய ஏரியா அது, நம்முடைய இலாக்கா, இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபரூக் அமீர் என்று அறிவிக்கின்றார். அந்த கூட்டத்தை உமர் ஃபரூக் முடிவு பண்றான், ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும். பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது, அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதை காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுங்க. பிஜேபி காரர் ரோட்ல ஒரு புரொட்டஸ்ட் பண்ணும்போது நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல. பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறாங்க. அதன் பிறகு உமர் ஃபரூக் இந்த முபீனை கொடுக்கிறான், இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும். மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாருங்க. அதோட சல்பரை கலந்தீங்கன்னா, சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள். அமோனியம் நைட்ரேட்டை வாங்குறான். காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்குங்க. ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாருன்னா, ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்கன்னு. முபீனுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். காவல்துறை நண்பர்கள் காக்கி போட்டுட்டு வீரமாக யார் இங்க நிக்கிறீங்களோ, நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சுக்க. முதல் முதல் அட்டாக் துணிக்கடை, ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல. ஏழு அட்டாக் பண்ணணும், ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும். முபீன் முதல் ஆள். இரண்டாவதாக வர்றது அன்னையிலிருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்கங்க. உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும். காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க? இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு. முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளி புள்ளை மாதிரி. ஃபர்ஸ்ட் நீங்க செத்து போயிருப்பீங்க சார், நாங்க செத்து இருக்க மாட்டோம், நாங்க ரெண்டாவது. காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்தில் காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றீர்களோ, நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ்மம் ஆயிருப்பீங்க.
இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க, இதை சொல்லித்தான் ஆகணும். முபீன் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான். ஐஎஸ்ஐஎஸ் கேலிபேட் சிரியால இருக்கிறான். வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் அது வெளியே வரும், நீங்க பாப்பீங்க. அது வெளியிட்டா ரொம்ப தப்பா போயிடும். அந்த வீடியோல சொல்றான், எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும், இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது, எப்படி கொலை பண்ணணும், ஃபக்கீர் எப்படி கொலை பண்ணணும். ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிம்பாங்க. பையத் தீவிரவாதத்துல ஐஎஸ்ஐஎஸ் அது பேரு பையத். ஒருக்கா நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம். பையத் பண்றான். எப்ப பண்றாங்க? அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி, நாலு நாளைக்கு முன்னாடி. ஒருத்த பையத்து கொடுக்கறான், ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான், வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான். முதல் டார்கெட் ஆபரேஷனை காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் ஃபரூக் குன்னூர்ல ஒளிஞ்சிருக்கான். ஆனா எங்க காவல்துறை நல்லா வேலை பாக்குறீங்க சார், நல்லா வேலை பாக்குறீங்க, நல்லா வேலை பாக்குறீங்க, நல்லா பாக்குறீங்க. வயிறறிந்த முன்னாள் காவல்துறை அதே காக்கியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன். நல்லா வேலை பார்க்கிறேன். இத்தனை நாட்களாக மரியாதையோடு, எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை. நீங்க எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க? அது ஒண்ணு இல்ல, அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லஸ் குண்டு உருண்டுகிட்டு இருந்துச்சு. அந்த பிஜேபி காரனுக்கு வானத்திய காக்கல எங்க வேலை இல்ல, சும்மா அந்த மைக்கை பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க. இது வந்து தீவிரவாத தாக்குதலே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர்த்த கைது பண்ணிருக்காங்க. பதினெட்டு பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நாலு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆப்பா சொல்லியிருக்காரு. குறிப்பா தமிழகத்திலே தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்திருக்காரு. கோயம்புத்தூர்ல என்ஐஏ கொண்டு வர போறோம், அதற்கு தேசத்தோட உள்துறை அமைச்சர் ஓகே சொல்லிட்டார் அப்படிங்கிற இன்பகரமான செய்தியை பேசியிருக்காரு.
இன்னைக்கு பாருங்க, தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானதி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா ஐயா கிட்ட சொன்னோம், கோயம்புத்தூருக்கு என்ஐஏ வேண்டும் என்று. இப்பதான் அமித்ஷாஜி பதில் கடிதம் இன்னைக்கு வந்திருக்கு கைக்கு, அதை பரிசீலனை செய்கின்றேன். கோயம்புத்தூருக்கு என்ஐஏ கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் இன்னைக்கு போட்டிருக்காங்க. என்ஐஏ வரட்டுங்க, பாத்திரலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பா அப்பான்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க, ஓட்டு பிச்சைக்காக நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க சீமான வச்சு செஞ்சிருக்காரு.
இறந்து போனோடனே வரிசையா வர்றாங்க, ஒரு ஒருத்தரா கிளம்பி வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, தகப்பா அப்படின்னு. என்னங்க தகப்பா? அண்ணன் சீமான் அவர்களே, பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது, பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்தை வாங்கிட்டு வர்றாரு. மைசூர்ல, கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது. ஐம்பது பேர் சாவறாங்க. இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம். ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்களா? ஐம்பது பேத்துக்கு அப்பா இல்ல இல்லைங்களா? ஐம்பது பேத்துக்கு அப்பா இல்ல, இவருக்கு மட்டும்தான் அப்பா. அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல, காது இல்ல, கால் இல்ல, வாய் இல்ல, பேச முடியாது. இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்லஸ்னுடைய அந்த இது இருக்கு, ஷார்ப்னல் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆணி, அவங்களுக்கெல்லாம் ஸ்பைனல் கார்டுல இல்ல, தண்டு வடத்துல. பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா. ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் உங்களுக்கு ஓட்டு பிச்சை. இன்னொருத்தர் வந்தார், யாரு? தனியரசு. அண்ணே, நீங்க கோயம்புத்தூர் வந்ததுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, உங்க கட்சி பேர் சொல்றோம், நல்லா கேட்டுங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேரவை, இதான் உங்க கட்சி. உங்க மாநில தலைவரை தூக்கிட்டு வந்து இங்க நிறுத்தி இருக்கோம், எஸ் பி ராஜேந்திரன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசியிருக்காரு. இது வரைக்கும் எந்த மீடியாக்களும் இந்த மாதிரி செய்திகள் வந்ததே இல்லை. தமிழகத்தில் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு தீவிரவாதியை இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருந்து பாராட்டியிருக்காங்க அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கல annamalai அவர்கள் எந்த அளவுக்கு உன்னிப்பா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு வெள்ளை சட்டை போட்ட அரசியல் காவல்துறையாகவே செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்மால உணர முடிஞ்சுது.
இவனு எல்லாமே இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் கொர்சான் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அண்டர். அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுனாங்க, Central Asia, Uzbekistan, Pakistan, Afghanistan, North India, South India எல்லாம், சவுத் ஏசியா எல்லாம் ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும், அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ஐஎஸ்ஐஎஸ் கொரசானுடைய ஒரு இது. அந்த கொரசான் அக்டோபர் மாசம் நியூஸ் லெட்டர் போடுறான். கோயம்புத்தூர்ல ஒருத்தன் பையத்து கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஃபக்கீரை எல்லாம் கொல்ற கிளம்பி இருக்கான், அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம். யாருங்க சொல்றாங்க? நாம சொல்ல, இந்த அமைப்பினுடைய news letter Voice of Khorasan October மாசம் சொல்றான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமரையே கொன்னுருவேன் அப்படின்னு பேசிய சீமானோட அப்பாவை பற்றிய கதையை ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு.
இதே பாஷா ரெண்டாயிரத்தி மூணுல என்ன சொன்னாருங்க? கோயம்புத்தூர் கோர்ட்ல அப்படி இங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போறாங்க. அங்க பத்திரிகை நண்பரை பார்த்து கத்துறார், நரேந்திர மோடி மட்டும் கோயம்புத்தூருக்குள்ள வந்தா கொன்றுவேன். அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி மூணுல கோர்ட்டுக்குள்ள இழுத்துட்டு போறாங்க. அப்படியே பத்திரிகை பார்த்து கத்துறார், மோடி மட்டும் கோயம்புத்தூருக்கு வந்தா கொன்றுவேன். ரெண்டாயிரத்தி மூன்று மோடி அப்ப குஜராத்தினுடைய முதலமைச்சர். மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு, காஞ்சிபுரத்துக்கு வந்தாரு, குஜராத்துக்கு போனாரு, பிரதமர் ஆயிட்டாரு, கோயம்புத்தூருக்கு வந்தாரு, ரோட் ஷோவும் நடத்திட்டார்.
இதுல பாத்தீங்கன்னா கிறிஸ்தவரான உதயநிதியை போட்டு பொழக்கிறதுக்கும் annamalai அவர்கள் மறக்கல.
ஓட்டு பிச்சு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பத்தி சொன்னார்.
அவர் இந்த கிறிஸ்துமஸ் வந்துருச்சுன்னா எங்கிருந்து ஒரு பூதம் கிளம்போ கிளம்பிடுவார், உள்ள இருந்து கிளம்பும். அண்ணா இத்தனை முறை சொல்றேன் அண்ணா, சொல்லு நான் தப்பு இல்லைண்ணா, நானும் ஒரு கிறிஸ்தவன் சொல்லிட்டு போனான், நானும் ஒரு இஸ்லாமிய சொல்லிட்டு போனான், ஒரே ஒரு முறை நானும் ஒரு ஹிந்துன்னு சொல்லிட்டு போயிடுறேன் சைட்ல. அதுக்கு வாய் வராது, அதற்கு சுத்தமா வாய் வராதுங்க. எதுக்கு சொல்லணும்? பெருமை மிகுந்த அப்படின்னு அங்க வரும், இங்க வராது. என்னைக்கு உண்மையால் நான் சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன். இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு பிச்சை எடுக்கணும்னு வீட்டுல முதல்ல நீங்க அனுப்பு. மோடி ஐயா இந்த ரோட் ஷோ கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டுங்க, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல உயிரிழந்த ஐம்பத்தி எட்டு பேர்த்துக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே, இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார். அதுல நாங்க பாரதிய ஜனதா கட்சியோ இங்க இருக்கக்கூடிய இயக்கமோ சங்கமோ ஆர் எஸ் எஸ் இவங்க வந்து ஹிந்து, இவங்க வந்து கிறிஸ்டியன், இவங்க வந்து முஸ்லீம், மோடிஜி வந்து இவங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க. பாருங்க, போட்டோ எடுத்து பாருங்க, பத்திரிகை நண்பர்கள்ட்ட கேளுங்க. எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் எங்க அடையாளங்க, வேற எதுவும் எங்களுக்கு கிடையாது. இவங்க ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் இறுதியா சொன்னார் பாருங்க ஒரு தகவல். அந்த தகவல் தமிழக மக்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேட்க வேண்டிய விஷயங்கள், ஒவ்வொரு தமிழர்கள் மத்தியிலும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய விஷயங்களா இருக்கு. திமுக எப்படி இந்த பயங்கரவாதத்துக்கு துணை போயிருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு நிகழ்வுகளா பட்டியல் போட்டு annamalai அவர்கள் விளக்கியிருக்காரு.
தமிழர்களுடைய மிகப்பெரிய வியாதி என்னன்னாங்க, மறதி என்பது தமிழர்களுடைய மிகப்பெரிய வியாதி. இந்த வியாதி இருக்கிற வரைக்கும் ஓட்டு பிச்சை எடுக்கிறவன் தமிழ்நாட்டில் அரசியல் இருந்துகிட்டே இருப்பான். ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றுல ஆர் எஸ் எஸ் அலுவலகம் தகரப்பட்ட பொழுது அல்லுமாவை கைது பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாசம் முக்கிய குற்றவாளிகள் எப்படிங்க பெயில்ல வெளியே வந்தாங்க. எப்படி பெயில்ல வந்தாங்க? அவங்க பாட்டுக்கு வந்துருவாங்களா? ஆஜராக வேண்டிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆஜராகவில்லை. ஆட்சி யாருது? திராவிட முன்னேற்ற கழகம். ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அல்லுமா எட்டு பேர் வெளியே வர்றான். பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதே அல்லுமா கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு நடத்துறான். பரிசு என்ன கொடுத்தாங்க தெரியுங்களா? இத்தனை பேர்த்த கைது பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு விழால அதுல ஒரு ஒன்பது பேர்த்த நிரபராதின்னு விடுதலை பண்ணி விட்டுருன்னு ஒன்பது பேர் சேர்த்தியாச்சு. சமீபத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அண்ணன் மஸ்தான் சொல்றார், பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த அரசு விடுதலை செய்யும்னு சொல்றார். இந்த வேலை இல்லாத பாரதிய ஜனதா கட்சி, இந்த வேலை இல்லாத தலைவர்கள், தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சாங்க. ஆனால் அன்பு சொந்தங்களே, நாம் இங்கே ஒருங்கிணைத்திருக்கின்றோம், இது முக்கியம். கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கோம், ஐயா நேர்மையா இருங்க.
bjp காரர் ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டில் அரெஸ்ட் பண்றீங்க. ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறான். பந்தோபஸ்து கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது நியாயமாங்க ஐயா? இது நியாயமா? நியாயமாங்க ஐயா? நியாயமா? நீங்களே சொல்லுங்க. உங்களுடைய அலுவலகத்தை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தகர்ப்பதற்கு ஒரு ஒரு சூசைட் பாம்பர் குன்னூர்ல இருக்கிறான். உமர் ஃபரூக் அவன் பேர், நல்ல டைரியில் எழுதி வச்சுக்கங்க. அவங்களையும் காட்டி கொடுத்ததும் பாரதிய ஜனதா கட்சி தானே. என்ஐஏக்கு போகணும். இது பார்த்தா அது சூசைட் பாம்பு பிளாஸ்ட் மாதிரி இருக்கு. அதனாலதான் அங்க ஐயா நீங்களும் தப்பிச்சிங்க. அதனால் தயவு செய்து ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மறுங்கள். காவல்துறையில காக்கி சட்டை போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது.
இப்படி annamalai அவர்கள் ஐம்பத்தி எட்டு உயிரிழந்த தமிழர்களுக்காகவும் இருநூறுக்கு மேற்பட்ட ஊனமுற்ற தமிழர்களுக்காகவும் களத்தில் நின்று அவங்களுக்காக பேசியிருக்காரு. ஆனா இந்த திமுக அரசாங்கம் இருக்கு பாருங்க, தீவிரவாதிகளுக்கு ஊர்வலம் நடத்த வந்து அனுமதி கொடுத்துப்புட்டு, பயங்கரவாதிகளுக்கு ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுத்துப்புட்டு annamalai அவர்களை வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக பேசின annamalai அவர்களை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த்.